பல பகுதிகளில் தொடரும் கடும் வறட்சியினால் லட்சக்கணக்கான மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
தொடரும் வறட்சியினால் அம்பாறை மாவட்டமும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை திருக்கோவில் சாகாமம் பிரதேசத்துக்கு இன்று நாம் சென்றிருந்தோம். நன்னீர் மீன்பிடியை நம்பி இப்பகுதியில் அதிகமான மக்கள் வாழ்கின்ற போதிலும் மண்ணாம்குளம் வற்றி போயுள்ளமையினால் இவர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மழை இல்லாதால வறட்சி அடிச்சு இந்த முறை எங்களுக்கு தொழிலே இல்லை. தொழிலாமல் மற்ற இருந்த இந்த ஜனங்கள்லாம் சில நேரம் மற்ற மற்ற ஊர்களுக்கு போய் கொண்டிருக்குது. அது ஒருவரும் கவனிக்கிறாங்களும் இல்லை.
எங்கட கிராமத்தில் வறட்சி அடிச்சு கொண்டே ஒரு போகம் தான், காலபோகம் மட்டும்தான் எங்களுக்கு மழை வர, அந்த காலத்துக்கு தான் மழை வரும். இந்த கோடை ஆகினால் எங்களுக்கு வறட்சியான், ஆட்டுக்கும் தண்ணி இல்லை, மாட்டுக்கும் தண்ணி இல்லை, மனுஷனுக்கும் தண்ணி இல்லை.
அத்துடன் இப்பகுதி மக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்வதிலும் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதுடன் விவசாய நிலங்களும் வறட்சியினால் அழிவடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்திலும் தொடரும் கடும் வறட்சியினால் விவசாயத்தை நம்பி வாழும் மக்கள் செய்வதறியாது தவிக்கின்றனர். ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட முத்தேன்கட்டு குளத்தில் நீரின்மையினால் விவசாயிகளும் மீனவர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான விவசாயிகளும் நன்னீர் மீன்பிடி மீனவர்களும் முத்தேன்கட்டு குளத்தை நம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு வருஷத்துக்கு ஒரு போகம் தான் நாங்கள் அந்த விவசாயம் செய்து வாராக்கள். நாங்கள் இந்த முத்தேன்கட்டு குளத்துல வந்து தண்ணீண்ட நீர்மட்டம் குறைஞ்சதால சரியான முறையில பாதிக்கப்பட்டிருக்கிறோம். 4 மாதத்துக்குரிய நிவாரண உதவி செய்யறோம் அரசால அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த காசை இவங்களுக்கு இடைநிறுத்தி இருக்கிறாங்க. இங்க உள்ள மக்களோட வாழ்வாதாரம் சரியான முறையில பாதிக்கப்பட்டிருக்கு. நேர சாப்பாட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை கூட இங்க உள்ள மக்கள்கிட்ட இருக்குது.
கடும் வறட்சியினால் மன்னார் மாவட்டமும் வறண்டு போயுள்ளது. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேசத்தில் எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. நீரின்மையினால் இங்கு சுமார் 4000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
கிணறெல்லாம் நீர்மட்டம் வலு குறைவா போச்சுது. மக்களுக்கு என்ன உதவிகளை செய்யலுமோ அல்லது கிணறுகள் அந்த ஆழப்படுத்திக் கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் இருந்தால் அதை செய்ததுக்கு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்றேன்.
தொடரும் வறட்சியினால் நெடுந்தீவு பகுதியில் 8 குதிரைகள் கடந்த திங்கட்கிழமை உயிரிழந்து காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.